Happy morning friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். ஷெரின் குட்டியோட பர்த்டேக்கு கேக் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு மூணு டைம் கேக் செஞ்சுருக்கோம். ப்ரொஃபஷனல் பேக்கர்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த தடவை நான் எப்படி கேக் பண்ணேன், என்னென்ன சொதப்பல் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மூணு குட்டிஸ் என்னென்ன வாண்டு பண்ணுறாங்க, கேக் செஞ்சு முடிக்கிற வரையும் பக்கத்துலேயே இருந்தாங்க, கேக் ப்ரிப்பேர் பண்ணுற வரையும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் டெக்கரேட் பண்ணேன். அவளோட பிறந்தநாளுக்கு நம்ம கையிலே கேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறங்கிட்டேன். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஹாஃப் கேஜி சாக்லேட் கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். டின் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, இல்லை மீடியமாக இருக்குது. அதனால் மீடியமான கேக் டின்னில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேக் பண்ண போகிறேன். பாருங்கள், ஷெரின் கால்கிட்டே நிற்கிறாங்க. ஏன்னா இந்த பீட்டர் போடுற மிஷின் சவுண்டுக்கு பயப்படுறாங்க.
போல என்ன பண்ணுறோம்? யாருக்கு?
சாக்லேட் கேக் பண்றோம்.
ம் ம்
இந்த மாதிரி நீங்க மிஸ்டேக் வாங்குனீங்களா?
ம்
அதுக்கப்புறம் நீங்க வாங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் சூப்பரா இப்படி ஆகும்.
ம் ம்.
நீங்களும் வாங்குங்க, சூப்பரா இருக்கும்.
ஸோ கேக் செய்ய ஆரம்பிச்சிட்டாவே நானும் பண்ணுறேன், நான் இது செய்கிறேன், நான் அது செய்கிறேன்னு குட்டீஸும் பயங்கரமாக வந்து ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் எல்லாத்தையும் கொட்டி வைக்கிறதே தான் இவங்களுக்கு வேலையாக போச்சு. இந்த தடவை கம்முன்னு கூட நின்றுக்கணும், அம்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னங்காட்டி கம்முன்னு கூடவே நின்றுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு எக்கை வந்து பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் கப் சுகர் வந்து அதோடய சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
போல என்ன பண்ற? என்ன பண்ற?
கொஞ்சமாக சுகர் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பவுல் வந்து சுகர் பவுடர் இருக்கிற மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஓடிட்டார். இதோட வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். Maida, cocoa powder, baking powder, baking soda, கொஞ்சம் சால்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஏர் பபிள் இல்லாமல் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து நான் வந்து பாத்திரத்தை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது சைடில் ஓரத்துல எல்லாம் முட்டாத மாதிரி வச்சு நல்லா வந்து மூடி வச்சு ஒரு கல்லை வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் க்ரீம் பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு பவுலு சொல்கிறான். மிஷின் ஓடுற சவுண்டு கேட்டுட்டு ஷெரின் அழுகிறா. ஏன் கேட்குறீங்க? இதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு முன்னாடியே கேக் பண்ணி வச்சலான்னு பார்த்தா முன்னாடியே கேக் செஞ்சு வச்சுருந்தா அந்த கேக்கை வந்து ஒரு வழி பண்ணிடுறாங்க. முன்னாடியே எடுத்து சாப்பிடணுன்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. அதனால தான் பர்த்டேக்கு முன்னத்து நாள் நான் வந்து கேக் செய்கிறது. முன்னத்து நாள் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு ஃப்ரிட்ஜ் வச்சுட்டு காலையில் எழுந்தோடனே வெட்டிடணும். ஏன்னா குழந்தைங்க இல்லைங்களா, அவங்களையும் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியாது. ஸோ அதனால் க்ரீமை நல்லா பீட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கீழே விழாத அளவுக்கு நல்லா பீட் பண்ணிடணும். எதுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
எனக்கு
ம் ம்
அதாவது இது என்ன மம்மி?
ம்
என்ன மம்மி?
ம் ஃபைனலாக அந்த விப்பிங் க்ரீம் வந்து அவங்க சாப்பிட்றாங்க.
இது என்ன?
சரி அது க்ரீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க கையில் கொடுத்தாச்சு. சைட் பை சைடில் வந்து கேக் வந்துருச்சு. கேக் வந்த உடனே அதை திருப்பி போட்டு உடனே வந்து அந்த பட்டர் ஷீட்டை வந்து எடுத்துடணும். ஏன்னா வந்து அதிகமாக வேஸ்ட் பிடிக்குது ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால். இல்லை கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே வந்து அந்த பட்டர் ஷீட்டை மெதுவாக எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் கேக்கை விட சாக்லேட் கேக் வந்து நல்லாவே வருது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஆயில் ஒரு டைம் ஸ்மெல் இல்லாத எனக்கு பதிலாக கடலெண்ணெய் ஊற்றி கசப்பாக கேக் பண்ணிட்டேன். நிறைய அலம்பு பண்ணியிருக்கேன். ஃபைனலி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டோடு கேக் செஞ்சு பழகிட்டேன். ஸோ அதனால் இனிமேல் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா பர்த்டேக்கும் நம்ம கையில் தான் கேக்கு. ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வந்து பேக்கிங் ட்ரே வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வரையும் செஞ்சோம் அப்படின்னா ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் வந்தாலும் திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த தடவை அதிகமாக யாரும் வரல, அதனால் வந்து சின்ன கேக்கே செஞ்சுட்டேன். ஏன்னா நம்ம கேக் செய்கிறோங்கிற பேரில் வேணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு two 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 point five தௌசண்ட்க்கு வாங்கிட்டேன் மீஷோவில். ஆனால் பர்ஃபெக்டாக கேக் வந்து செய்ய முடியல. இப்போ வந்து இது சின்ன டின் தான், சிக்ஸ் இன்ச் டின்னு தான், ஹாஃப் கேஜி தான். அதனால் வந்து ஒரு டூ லேயராக போட்டோம்னா ரொம்ப இதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ லேயராக போட்டிருக்கேன். க்ரீம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பீட் பண்ணியிருக்கு. ஏன்னா இது போன டைம் வாங்கின க்ரீமு அந்த பாக்ஸில் வைக்க முடியல. எக்ஸஸாக இருக்கிறத எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து இன்னொரு கேக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மூணு லேயர் போட்டுட்டு சுகர் சிரப் உடனே இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணேன், ப்ரிப்பேர் பண்ண வைக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் சுகர் சிரப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து க்ரீம் அப்ளை பண்ண ஆரம்பிச்சாச்சு. முன்னத்தை விட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி எதுவுமே செய்ய தெரியாது, நிறைய கசகசன்னு போட்டுருவேன். அதனால் வந்து சின்ன சின்ன விஷயத்தை கற்றுக்கிறதுல தப்பே கிடையாது. எதை பார்த்து கற்றுக்கல. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, பர்ஃபெக்டாக வந்து நம்ம வந்து பேக்கிங் கிளாஸ் போய் கேக் செஞ்சு பழகி அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற விஷயத்தை விட கேக் செய்யும்போது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் இது குட்டீஸை வச்சுட்டு முடியாது, ஏன்னா கிளாஸ் போகணும் இல்லைங்களா. அதனால் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்வோம், அதுக்கப்புறம் இதுலேருந்து நாலேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பரவாயில்ல. இது வந்து சாக்லேட் கேக் அப்படின்னுங்காட்டி அதிகமாக இப்படி விழுகும், உதிர்ந்து உதிர்ந்து விழுகும். ஆனால் பயப்பட வேண்டாம். நானும் அப்படி பட்டு டிங்கிறீங்களா பார்க்குறேன். ஆல்ரெடி இதில் மூணு லேயர் வராது, சிக்ஸ் இன்ச்சு தான், டூ இன்ச்சு ஹைட்டு தான், டூ டூ பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கும். அதனால் வராது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸஸாக வந்து இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். உள்ளெல்லாம் பிஞ்சு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு ஷேப் கரெக்டாக கொண்டு வந்துட்டால் போதும். ஃபினிஷிங் நம்ம கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இப்போ கூட சுகர் சிரப் ஊற்றாமல் அவசர அவசரமாக பண்ணதில் வந்து க்ரீம் எடுத்து போட்டேன், அதுக்கப்புறம் சுகர் சிரப் ஊற்றிட்டேன். சுகர் சிரப்பில் கூட நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். செய்ய செய்ய தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். பர்ஃபெக்டாக கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து பண்ணால் நமக்கு வந்து மிஸ்டேக்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்மளாக செய்யும்போது கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் அதிகமாக வரும். ஆனால் மிஸ்டேக்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு என்னோடய கேக்கே ஒரு எக்ஸாம்பிள் தான். நல்லா வந்து க்ரீம்லாம் போட்டு அப்ளை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு ஃபினிஷிங் கொண்டு வந்துட்டேன். க்ரம் கோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து செட் பண்ண வச்சுட்டேன். அதுக்கிடையில் பூ இருந்தது, கொஞ்சம் பூவெல்லாம் கட்டிட்டு வந்துடலாம். ஏன்னா கொஞ்சம் செட் பண்ணால் தான் மேலே லேயர் போட்டால் நைஸாக வருது. சைடில் இருக்கிற எக்ஸஸ் எல்லாமே வந்து ப பளிச்சுன்னு தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு இந்த ஸ்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து கலர் வந்து நான் கொடுத்தேன். ரொம்ப அதிகமாக கலர் சேர்த்துல ஒரு டூ டூ த்ரீ டாப்ஸ் வந்து மேலே வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கிறதுக்காக மட்டும் லைட்டாக கலர் போட்டேன். அதிக கலர் போடக்கூடாது, குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றங்காட்டி ஃபுட் கலர் தான் கொஞ்சம் லைட்டாக மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, கலரும் இல்லாமல் ப்ளைனாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா? ஸோ அதனால் கலர் போட்டுட்டு எக்ஸஸ் எல்லாம் எடுத்துவிட்டு மறுபடியும் வந்து நல்லா ஷேப் பண்ணிக்கிட்டேன். ஓரளவுக்கு லுக்காக இருந்தால் போதும். கேக்கு வந்து பார்க்கவும் நல்லா இருக்கணும், சாப்பிடவும் நல்லா இருக்கணும். சாப்பிட்ற விதத்தில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அடுத்து பார்க்குற விதத்தில் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேக் நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் டார்க் சாக்லேட் மட்டும்தான் வீட்டில் இருந்தது. இது ஃபஸ்ட்டு டைம் கேக் பண்ணும்போது வாங்கி வச்சது, இப்போ வரையும் இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து நைஸாக வந்து சாப் பண்ணிவிட்டு சுற்றியும் கேக்கை சுற்றி போட்டிருந்தேன். ஏன்னா நாசில் அந்த செட்டுக்கு வந்த நாசிலில் வந்து எந்த டிசைனுமே வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பல்லெல்லாம் வந்து ஷார்ப்பாக இல்லை. மறுபடியும் நாசில்ஸ் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு நாசிலே நாற்பது ரூபா வர்ற அளவுக்கு ஃப்ளவர் நாசில் டூ டி அப்படின்னு சொல்லி ஒரு சில நாசில்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் ரெண்டு மூணு நாசில்ஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் கேக் வந்து இதை விட நல்லா ஃபினிஷிங் பண்ணணும். அதனால் வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அதையோட வந்து பால்ஸ் இருந்தது, சுகர் பால்ஸ் இருந்துச்சு, அதையும் சுற்றியும் போட்டு விட்டாச்சு. ஏன்னா நாசில் சரியில்லாதங்காட்டி எந்த ஒரு டிசைனும் போட முடியாது. எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு இந்த கேக் பார்க்கும்போது, பரவாயில்ல ஓரளவுக்கு வந்து நம்ம நல்லா பண்ணிட்டோம், பழைய கேக்கோட இந்த கேக் சொதப்பாமல் ஓரளவுக்கு லுக் வைஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட்டும் பயங்கரமாக சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கேக் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கீழேயும் கொஞ்சம் வந்து சாக்லேட் வந்து தூவி விட்டேன். அது வந்து அவ்வளோக்கா செட் ஆகலை, பட் இருந்தாலும் ஒரு கொஞ்சமாக தூவி விட்டுட்டு விட்டுட்டேன். இது கேமராவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. ஹாப்பி பர்த்டே இந்த டாப்பரை வச்சுட்டேன். ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு ஃபினிஷிங் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. அதுக்கப்புறம் உடனே வந்து பேலன்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் அப்போவே விளக்கிட்டேன். ஏன்னா இந்த க்ரீம் விப்பிங் க்ரீம் வந்து போட்டிருப்போம் இல்லைங்களா, அதோட க்ரீமெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மறுநாள் பாத்திரம் கழுவணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இரிட்டேட் ஆகும். காலையில் வந்து சமைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நைட்டே பாத்திரம்லாம் ஒரு லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. குட்டீஸ் வந்து ஹஸ்பண்ட் தூங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் படுத்தேன்.
பூவை வந்து பேலன்ஸை கட்டி பேக்கில் வச்சுட்டு.
ஸோ நாளைக்கான வீடியோவில் கேக் கட்டிங் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேக் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன சின்ன கமெண்ட்டு எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.